ஹலோ கைஸ், இன்னி எல்லாமே நம்ம கடையில் ஆப்பிள் தான். ஆப்பிள் ஒன்று ஒன்றுக்கு ரேட்டும் தெரியணும்னா இந்த வீடியோ நீங்க ஃபுல்லா பாருங்க. ஏன்னா ஆப்பிள்ல சின்ன ஆப்பிள்ல இருந்து பெரிய ஆப்பிள் வரைக்கும் நம்மகிட்ட இருக்கு. 12 மினி இதெல்லாம் இப்போதைக்கு வாங்கினா கூட கிடைக்காது. ஏன்னா சின்ன ஃபோனு சின்ன ஃபோன் நம்ம கடையில நிறைய பேர் கேட்காங்க, கிடைக்கல. சைஸை பாருங்க எப்படி இருக்குன்னு. கூடி போனா எவ்வளோ இருக்கும்? ஒரு 4.5 இன்ச்சு இருக்கும். இந்த மாதிரிப்பட்ட சின்ன டிஸ்பிளே உள்ள iPhone 12 mini கூட இருக்கு. 64 ஜிபின்னு நினைச்சிடாதுங்க, 128 GB storage உள்ளது. 26,000 ரூபா பட்ஜெட்ல குடிக்கும். பேட்டரி ஹெல்த் 100, பாக்ஸ் அவைலபிளே இருக்குது. இதுல ஒரு பீஸ் தான் நம்மகிட்ட இருக்கு, ஒரு ஒயிட் கலர். வேற வர வேண்டியது இருக்கு, வந்துன்னா அதையும் கூட அடுத்து அப்டேட் பண்றோம். இன்னும் கூட அதுக்கு அடுத்து என்னன்னா, கொஞ்சம் சைஸ் பெருசா இருந்தாலும் பரவாயில்லை, பேட்டரி ஹெல்த் கொஞ்சம் கூட இருக்கணும் அப்படின்னு உள்ள கணக்குல பாத்தீங்கன்னா பேட்டரி ஹெல்த் இல்ல, பேட்டரி கெப்பாசிட்டி. ஏன்னா இதுல என்னன்னா iPhone 12 இருக்கு. அது 12 மினி பாத்தீங்கன்னா இது 12. 12ல பார்க்கும்போது கிரீன் கலர் இருக்குது. இது கூடவே என்னன்னா Black colour available இருக்குது. இது எல்லாத்தையும் இப்படி கூட்டி விட்டா எப்படிடா எல்லாம் எடுத்து வைக்க. அடுத்து பாத்தீங்கன்னா பர்பிள் கலர் இருக்கு. இனி உங்களுக்கு பிடிச்ச கலர் வேற ஏதாவது உண்டுன்னா சொல்லுங்க, அதையும் அடுத்து எடுத்து வைக்கலாம். இதுல எது நீங்க எடுத்தீங்கன்னாலும் இது எவ்வளவு கொடுக்குறோம்டா? 28ஆ? 28,000 ரூபா பட்ஜெட்ல நீங்க வாங்கலாம். எல்லாமே பேட்டரி ஹெல்த் 100, ஃபுல் பாக்ஸ் கிட்டோட இருக்குது. அடுத்து பாத்தீங்கன்னா அது எங்கடா ஒன்று சீல்டு கட்டா இருந்து புது சின்னதம் போட்டு விற்க எடுத்தீங்களா? இல்ல இல்ல. இது பாத்தீங்கன்னா iPhone 15 just sealed கட்டு தான். மொபைல் புதுசாட்டு அப்படியே இருக்கு, பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். கேபிள் கூட பிடிக்கல. இப்ப இது சீல்டு கட் பண்ண உள்ளது உங்களுக்கு இங்க தெரியுது. இதெல்லாம் ஒரு சின்ன விஷயம் தான். 50 ரூபா கொடுத்தா இதுல ஒட்டுக்குள்ள ஸ்டிக்கர் கூட கிடைக்குது இப்ப மார்க்கெட்ல. வாங்கி ஒட்டி விற்கணும்னா புதுசுன்னே விற்கலாம். நம்ம அப்படி விற்க தயாரா இல்லை. 55,000 ரூபாய்க்கு 128 GB storage உள்ளது புதுசு நம்ம கிட்ட வாங்கல. சீல்டு கட்டு கண்டிஷன்ல இருக்குது. இல்ல கொஞ்சம் கூட ஒரு ஸ்டோரேஜ் 256 அப்படி வேணாம் அப்படின்னு உள்ள கணக்குன்னா நம்மகிட்ட என்னன்னா 13 ப்ரோயில ஒன்று இருக்கு. அது 256 GB, அதுவும் பேட்டரி ஹெல்த் 100ஆ உள்ளது. பாக்ஸும் கூடவே அவைலபிளா இருக்குது. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு 49,000 ரூபாய் பட்ஜெட்ல என்ன நம்ம ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். கூட பாத்தீங்கன்னா வேற இதெல்லாம் என்னடா ஃப்ரெஷ்ஷா உள்ளதானே எல்லாமே. வேற பாத்தீங்கன்னா 13 எல்லாம் இருக்கு. 13 பாத்தீங்கன்னா உங்களுக்கு 43,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். 13ல என்னன்னு பாத்தீங்கன்னா ஒயிட் இருக்குது, ப்ளூ இருக்கு, முடிஞ்சு மீதி கலர் அவ்வளவுதான் இருக்குது. 15 பாத்தீங்கன்னா ஏற்கனவே சொன்னேன், சீல்டு கட்டுனா உங்களுக்கு 55க்கே தரலாம்னு. இதே இது சீல்டுனா 58,500க்கே எடுக்கலாம். நம்ம கடையில ஆஃபர்ல என்ன நம்ம போட்டிருக்கோம். இல்ல 15 பிளஸ் அப்படி வேணாம் அப்படின்னு உள்ள கணக்குல யோசிக்கிறீங்கன்னா இது ஒரு 75,000 ரூபாய் பட்ஜெட்ல உள்ளது. உங்களுக்கு வேண்டி வேணா 68,500 ரூபாய் தரேன். கிரீன் கலர் அவைலபிள். இது இந்த ஒரு பீஸ் தான் அவைலபிள் இருக்கு. அது இருக்கும் வரைக்கும் தான் நம்ம கொடுக்க முடியும். இல்ல அதுல 256 வேணும்னா 85,000 ரூபாய் பட்ஜெட்ல உள்ளதை உங்களுக்கு என்னன்னா 85ன்னா எவ்வளவு குறைச்சலாம், 7,000 ரூபாய் குறைச்சு தரேன். உங்களுக்கு என்னன்னா 78,000 ரூபாய்க்கு இது வேணும்னா தரலாம். இல்ல 16 128 அந்த மாதிரி வேணும்னு பாத்தீங்கன்னா கூட அதுவும் என்னன்னா 75,000 ரூபாய் பட்ஜெட்ல உள்ளதா 69,000 ரூபாய்க்கே குடிக்கும். அதுல ரெண்டு மூணு கலர் இருக்குன்னு நினைக்கி எதுனாலும் எடுக்கலாம். இதுலயும் கூட பெஸ்டான ஆஃபர்னு பாத்தீங்கன்னா 16 Pro Max ஒரு 1,50,000 40 அந்த ரேட்ல எல்லாம் ஆன்லைன்ல போட்டிருப்பாங்க. ஆனா நம்ம கடையில இது ஆஃபர்ல நம்ம என்ன ரேட்ல குடிக்கும்னு யோசிக்கிறீங்களா?
யோசிக்கிறீங்களா? 1,12,000 ரூபாய்க்கே கொடுக்க போறோம். சீல்டு பீஸ் தான் இது, சீல்டு கட்டு எதுவும் கிடையாது. இதுல இருக்க எல்லாமே சீல்டு பீஸ் தான். இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, சீல்டா இருக்கட்டும், சீல்டு கட்டா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் இஎம்ஐ நம்ம கடையில அவைலபிள். ஆனா ஒரே ஒரு விஷயம், வருத்தமான விஷயம் என்னன்னா, கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் கஸ்டமருக்கு மட்டும்தான் இது இஎம்ஐ எடுக்க முடியும். அதர் டிஸ்ட்ரிக்ட் கஸ்டமருக்கு இஎம்ஐ எடுக்க முடியாது. அதுக்கு கூடவே நீங்க என்னன்னா, இல்ல அங்க இருக்க நாங்க எப்படி பர்ச்சேஸ் பண்ண முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பயப்படாண்டா, நம்ம Ansika Mobile இருந்த இடத்துலே தான் இருக்கு. நீங்க லொகேஷன் போட்டு பார்த்தாலும் தெரியும். நீங்க அங்கே இருந்து என்னன்னா பேமெண்ட் அனுப்புனீங்கன்னா இங்க இருந்து கொரியர் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருப்போம். சேஃப் அண்ட் செக்யூராட்டே நம்ம பண்ணிட்டு இருக்கோம் ஆல்ரெடி. தேவை உள்ளவங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இன்னும் ஐபோனா கூடுதல் ரேட் கொடுத்து வாங்கிட்டு இருக்க உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி கொடுங்க. ஆனா நம்ம கெட்ட நேரமானு தெரியல, வீடியோ ஸ்டார்ட் பண்ணப்ப கரண்ட் போச்சு. இப்போ வீடியோ முடிச்ச பிறகு கரண்ட் வந்திருக்கு. அதான் கடைக்கு லைட்டிங்கை காட்டுக்கு தான் கடைசியா ஒரு ஸ்டேஜையும் கூட வீடியோ எடுத்து வச்சிருக்கேன். நம்ம கான்டாக்ட் டீடைல் கீழே கொடுத்துருக்கேன். தேவை உள்ளவங்க கண்டிப்பா கான்டாக்ட் பண்ணுங்க. நீங்க நியர்பைல இருந்தீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணணும்ல ஒன் டைம் கடையை விசிட் பண்ணி பாருங்க. இந்த எல்லா ஸ்டாக்குமே நம்ம கடையில அவைலபிள் தான் இருக்கு. இல்ல ஏதோ சும்மா டெம்பரரியா வீடியோ வேண்டி மட்டும் இல்ல, நம்ம கடையில அவைலபிள் ஸ்டாக், ஃபுல் ஸ்டாக்.